திட்டம் என்பதற்கு பதிலாக வாக்குரிமை பறிக்கும் திட்டம் என்று அதற்கு பெயர் சூட்டியிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு திட்டத்தை இங்கு இருக்கக்கூடிய இந்த இந்திய மண்ணிலே பல்வேறு நாடுகளில் பல்வேறு தேசங்களில் தன்னுடைய ஆட்சியை பிடிக்கப்பட வேண்டும், அதிகார மையத்தில் நுகரப்பட வேண்டும் என்று சனாதனத்தில் ஊறி போன பாரதிய ஜனதா கட்சி எல்லா மண்ணிலும் நாங்கள் ஊன்றிவிட்டோம். தற்போது தென்முனை நோக்கி இருக்கக்கூடிய மண்ணிலும் தமிழகத்திலும் நாங்கள் ஊடுருவுகிறோம், ஆட்சி அமைக்கிறோம் என்கிற பெயரிலே முதலில் மொழி ரீதியாக உள்ளே வந்தார்கள். இங்கே அவர்கள் எடுபடவில்லை. பிறகு அவர்கள் பண ரீதியாக உள்ள வந்தார்கள், அவருடைய காட்டியம் இங்கே எடுபடவில்லை. பின்பு அதிகார வலிமையில் நாம் உள்ளே புகுந்து இருக்கின்ற சாதி சங்க அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களை வாக்கு வங்கியாக மாற்றுவோம் என்று முடிவுக்கு வந்தார்கள். அந்ததும் இங்கே வர தென்படப்படவில்லை. இரண்டாம் பட்சமாக ஒன்று, பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் ஒன்று இந்திய மண்ணிலே குறிப்பாக தமிழகத்திலே அவருடைய ஓட்டு எண்ணிக்கையை குறைக்கப்பட வேண்டும் அல்லது பெருக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு மறைமுக ஒரு திட்டத்தை தான் இங்கே பெருக்கிறதுக்கான முடியாது. ஏனென்றால் இந்திய மண்ணிலே முற்போக்கு சிந்தனையாளர்கள் முதல் கட்டமாக காலுண்டு வேறுண்டு இருக்கிறார்கள் என்றால் அது தமிழக மண்ணில் தான். ஆக பாரதிய ஜனதா கட்சியுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் அம்பலப்படுத்தி விடுகிறார்கள் என்கிற பயத்தை மனதில் வைத்துக் கொண்டு அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை முதலில் கை வைப்போம் என்று இரண்டாம் கட்டமாக மூன்றாம் கட்டமாக வாக்குகளை கை வைப்பதற்கு, ஆதரவுகளை வாக்குகளை கை வைப்பதற்கு SIR திட்டம் என்கிற தேர்தல் ஆணையம் வழியாக இங்கே ஊடுருவிக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உண்மையிலேயே தமிழக தேர்தல் ஆணையம் என்பது இந்த SIR திட்டத்தை கொண்டது சரியா என்பதை அவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஒரு தேர்தல் காலம் காண்பதற்கு ஒரு வருடம் அல்லது ஒரு வருடத்துக்கு முன்பாகத்தான் இதை சரிபார்ப்பு வாக்காளருடைய திருத்தத்தை சீரமைக்க வேண்டுமே தவிர தேர்தல் நெருகின்ற ஒரு கால அளவை குறிப்பிட்ட மாதத்துக்குள் இதை விலக்காக தமிழக தேர்தல் ஆணையம் உடனடியாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். தமிழக தேர்தல் ஆணையம் மூலியமாக கொண்டு வந்த SIR படிவம் பல்வேறு முரண்பாடுகளை சொல்லியிருக்கிறது, பல்வேறு திட்டங்களை முரண்பட்டு இருக்கிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மீது கை வைக்கப்படுகிறது, நாடோடி மக்கள் மீது கை வைக்கப்படுகிறது, இந்த மண்ணுடைய பூர்வீக குடி மீது நிச்சயமாக கை வைக்கப்படுகிறார்கள். அதனால்தான் இங்க பல்வேறு ஆந்திராவில கர்நாடகா மாநிலத்தில் கிட்டத்தட்ட பல்வேறு லட்சம் வாக்காளர் போலி வாக்காளர்களை இங்கே திணிக்கப்பட்டார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்பட வேண்டாம், தமிழகத்தில் இவர்கள் இந்த SIR திட்டத்தை நாம் அறிமுகப்படுத்தினால், ஊடுருவினால், உறுதிப்படுத்தினால் வாக்காளர்கள் வடவர்களுடைய வாக்காளருடைய உரிமையும் இங்கே நிலைநாட்டப்படும். இங்கே சிறுபான்மை மக்கள் அவருடைய இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கு இதுக்கு முன்னால் தோழர்கள் சொன்னது போல 80% வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக 50% வாக்குரிமை என்பது இஸ்லாமிய சிறுபான்மையினுடைய வாக்குரிமை என்று நேரடியாக பறைசாற்றியிருக்கிறார். இது முற்றிலும் உண்மை.
இப்போது அதே திட்டத்தை தான் தமிழகத்திலும் நிலைநாட்டுகிறார்கள். ஆக இந்த திட்டம் என்பது சிறுபான்மைக்கு எதிரானது, ஏழை எளிய மக்களுக்கு எதிரானது, எளிய மக்களான பூர்வீக மக்களுக்கு எதிரானது, நாடோடி மக்களுக்கு எதிரானது. நாடோடி மக்களுக்கு எல்லாம், இங்க இருக்கிற அரைகுடி மக்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு இருப்பிடம் என்பதே இல்லை, அடையாளம் நிரந்தரம் இல்லை, சாதி சான்றிதழ் என்பதே இல்லை, இன்று அவர்களுக்கு வாக்குரிமை என்பதே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட வாக்குரிமை இல்லாத மக்கள் எப்படி இந்த மண்ணுடைய பூர்வீகங்களாக இந்திய குடிமகன்களாக வாக்களிக்க முடியும்? அப்படிப்பட்ட வாக்குரிமை பறிக்கின்ற ஒரு மறைமுகமான திட்டத்தை தான் SIR திட்டம் என்கிற அடிப்படையிலே தமிழக தேர்தல் ஆணையத்தை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு இங்கே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தண்டவாளத்தை மறைமுகமாக ஏற்றிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதைத்தான் தோழர் திருமுருகன்காந்தி அவர்கள் திட்டவட்டமாக இங்கே நேரடியாக எதிர்க்கிறார். அவருடைய களத்தை வளத்தை நாங்கள் கைப்பற்றுவதற்கு தான் இன்றை நாங்கள் ஜனநாயக சக்தியாக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இந்த திட்டத்தை யாரும் நடைமுறைப்படுத்தக்கூடாது. இந்த படிவங்களை எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பாமர மக்களுக்கு புரிய சொல்லப்பட வேண்டும். அங்கே இருக்கிற தமிழர் தேர்தல் ஆணையம் மூலியமாக, மதுரை அரசு நிறுவனங்கள் மூலியமாக, பல்வேறு அரசு நிறுவனங்கள் மூலியமாக அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் கொடுக்கின்ற SIR மூலியமாக தேர்தல் படிவத்தை நீங்கள் நிரப்பாவிட்டால், நீங்கள் உறுதியாக செய்யாவிட்டால் உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படும், உங்களுடைய குடியுரிமை பறிக்கப்படும், நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள் என்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இங்கே வெளியேறிய நிலைமைதான் மத்திய அரசிலே பாஜக ஊன்றிய பிறகு வெளியேறிய கொடுமைதான் இந்த மண்ணிலே நிலவி கொண்டிருக்கிறது. இது புதிதாக நாங்கள் நிலவ வேண்டுமா? ஆக இந்த திட்டத்தை நாம் நேரடியாக ஏழை எளிய பாமர மக்களுக்கும் இந்த SIR திட்டம் என்பது எவ்வளவு பெரிய அபாயகரமானது, எவ்வளவு பெரிய மோசமானது என்பதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெள்ளத் தெளிவாக தெரிவித்துக் கொண்டு, SIR திட்டம் என்பது இந்த மண்ணிற்கு உகந்ததல்ல, இந்த மண்ணின் மைந்தருக்கு உகந்ததல்ல. ஆக அதற்கு நாம் எதிர்ப்போம், போர்கொடியாக முழக்குவோம் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடி.